Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. canada வில் வந்து அகதி அந்தஸ்து கோர்ற ஈழத்தமிழர்கள்ட்ட வந்து ஏமாற்றி வந்து பணம் பறிக்கப்படுவதாக தற்சமயம் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த பணத்தை பறிக்கிறது யார், அதிலிருந்து எவ்வாறு நாங்கள் விலகி இருந்து கொள்ளலாம் என்பது தொடர்பாக ஒரு முழுமையான காணொலி தான் இதில் பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறது முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். அண்மை காலமாக இலங்கையிலிருந்து வெளிநாட்டுக்கு செல்றாங்கன்ற எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அந்த வகையில canada வுக்கு போறாங்கன்ற எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா canada வுக்கு விசிட்ட விசாவில போயிட்டு அங்க வந்து அகதி அந்தஸ்து கோருவார்கள். ஏற்கனவே நான் குறித்த காணொலிகள்ல வெளியிட்டிருப்பேன். அகதி அந்தஸ்து கோரும்போது சில பேர் வந்து முகவரின் கதையை நம்பி விமான நிலையங்களே அகதி அந்தஸ்து கோருவார்கள். சில பேர் வந்து அந்த canada வுக்கு போயிட்டு அங்க இருக்கிற ஒரு தமிழ் சட்டத்தரணி ஊடாக வந்து அகதி விண்ணப்ப படிவத்தை நிரப்பி அகதி அந்தஸ்து கோருவார்கள். இவ்வாறு இரண்டு வழிகளில் வந்து அகதி அந்தஸ்து கோரிக்கொள்வார்கள். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா விமான நிலையத்துல அகதி அந்தஸ்து கோருனா அதற்கான அந்த செலவு ஒன்றும் இல்லை, பணம் செலுத்த தேவையில்லை. அரசாங்கமே என்ன செய்யும்னு சொன்னா ஒரு சட்டத்தரணியை எங்களுக்காக நியமித்து அவர்கள் வழக்கு வாதாடுவார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சட்டத்தரணி கூடாக நாங்க அகதி அந்தஸ்து கோரணும்னு சொன்னா ஒவ்வொரு அமர்வுக்கும் இவ்வளவு ரூபாய் என்றவாறு செலவுகள் அதிகமாக ஆகும் என்றவாறு நிறைய தகவல்கள் வந்து பரிமாறப்பட்டது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா அண்மை காலத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னா canada வுக்கு விசிட்ட விசாவில போனாக்கள் பொதுவா அகதி அந்தஸ்து கோர்றது வழமை. முக்கியமா இப்ப canada வுக்கு போறாங்கன்ற எண்ணிக்கை குறைஞ்சிருந்தாலும் அங்கே இருக்கிறார்கள் அகதி அந்தஸ்து கோர்ற எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. முக்கியமா canada வில் இருக்கிற நபர்கள் வந்து ஒரு தமிழ் சட்டத்தரணி ஊடாக வந்து அகதி அந்தஸ்து கோருகிறார்கள். முக்கியமா இங்க இருந்து அங்க போயிட்டு வந்து அகதி அந்தஸ்து கோர்றது எப்படி போன்ற விளக்கங்கள் வந்து சில பேருக்கு இல்லை என்று தான் சொல்லணும். அது எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு வந்து அகதி அந்தஸ்து எப்படி கோரணும், அதுக்காக எவ்வளவு செலவாகும் என்பது தொடர்பான ஒரு பூரண விளக்கம் இல்லை. அதன் காரணமாக canada வில் டொரண்டோவில் வந்து நிறைய பேர் வந்து இந்த அகதி அந்தஸ்து கோரியிருக்கிறார்கள். அந்த வகையில ஒரு சட்டத்தரணியை நியமிச்சு அகதி அந்தஸ்து கோரினவர்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அது தொடர்பாக பல முறைப்பாடுகள் வந்து போலீஸ் நிலையத்துல வந்து பதிவாகி இருக்கு. அகதி அந்தஸ்து கோரி சட்டத்தரணிகள் வந்து பண மோசடி செய்துள்ளதாக சில செய்திகள் வந்து வெளிவந்திருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா விசிட்ட விசாவில canada வுக்கு போயிட்டு அங்க வந்து இந்த சட்டத்தரணி ஊடாக அகதி அந்தஸ்து கோரும் போது சில சட்டத்தரணிகள் வந்து என்ன செய்கிறார்கள்னு சொன்னா பண மோசடி செய்கிறார்கள் என்றவாறு இந்த தகவல்கள் வெளியாயிருக்கு. தமிழ் சட்டத்தரணி எல்லாரும் அல்ல, சில பேர் என்பது நான் இங்க குறிப்பிட்டிருக்கிறேன். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இவர்கள் போய் ஒரு சட்டத்தரணி ஊடாக அகதி அந்தஸ்து விண்ணப்ப படிவத்தை நிரப்பித்தாங்கன்னு சொல்லி அந்த அகதி அந்தஸ்து கோரும்போது அதற்காக பணம் வந்து அதிகமாக அறவிடப்படுவதாகவும், அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அகதி அந்தஸ்து கோரினம் என்று சொன்னா கனடாவில வந்து என்ன செய்யணும் என்று சொன்னா அந்த குறித்த தொகை பணத்தை வந்து கவர்மெண்ட் வந்து அவைக்கு கொடுக்கும். இந்த பணத்தை வந்து என்ன செய்யணும்டா இந்த நபர் வந்து அங்க இருக்கிற அந்த அகதி அந்தஸ்து கோர நபர் கோர்ற மாதிரி ஒரு விண்ணப்ப படிவம் இருக்கு, அதை பூர்த்தி செய்து கொடுக்கணும். அந்த விண்ணப்ப படிவத்தை சட்டத்தரணிகளே பூர்த்தி செய்து கொடுத்து அரசாங்கத்திடமிருந்து அந்த பணத்தை பெற்றுக் கொள்வதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கனடாவுக்கு போய் அகதி அந்தஸ்து ஒரு சட்டத்தரணியை வச்சு கோரேக்க அந்த அரசாங்கம் வந்து ஒரு குறித்த தொகை பணத்தை கொடுக்கும். அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா ஒரு ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி அனுப்பணும். அந்த பணத்தை வந்து பெற்றுக்கொள்ற நோக்கில வந்து அதாவது வந்து அந்த அந்த நபர்களுக்கு தெரியாம அந்த சட்டத்தரணியை என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த அவர்களுடைய சைனை வச்சு அனுப்புவதாகவும், இந்த ஃபார்மில் நீங்க ஒரு சைனை வைங்கோண்டு விஷயம் விளங்காதாக்கள்கிட்ட சைனை வாங்கிட்டு அந்த பணத்தை தாங்களே பெற்றுக்கொள்வதாகவும் இப்ப குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா குறித்த தொகைக்கு மேலதிகமாக அதிக அளவிலான பணத்தை வந்து இந்த சட்டத்தரணிகள் பெற்றுக்கொள்கிறார்கள். அதோட வந்து ஒரு அகதி அந்தஸ்து கோரினம்னு சொன்னா கிட்டத்தட்ட முழுவதுமாக ஒரு ஐயாயிரம் டாலர்கள் வந்து செலவாகும் என்றவாறு தகவல்கள் வெளியாயிருக்கு. ஆனா வந்து இந்த சட்டத்தரணிகள் வந்து அதற்கு மேலாக தங்கள்கிட்ட இருந்து பணத்தை பெற்றுக்கொள்வதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அரசாங்கம் வந்து ஒரு செய்தி ஒன்றை வெளி வெளிவிட்டிருக்கு. இந்த பிரச்சனைகள் எழுந்ததன் காரணமாக நீங்க வந்து சட்டத்தரணிக்கு எவ்வளவு பணம் கொடுக்கிறீர்கள் என்பது தொடர்பாக கவனமா இருங்கோ. அதோட நீங்க செலுத்துற ஒவ்வொரு பணத்துக்கும் ஒரு ஆதாரத்தை நீங்க வச்சுக்கொள்ளுங்கோ, அது உங்களுக்கு பின் பிற்காலத்துல பயன்படும் என்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்கணும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆள் வந்து அகதி அந்தஸ்து கோ கோர்றாருன்னு சொன்னா அவர்கள் வந்து அவர் வந்து அந்த அரசாங்கத்துல பணத்துக்காக ஒரு ஆள் வந்து லீகலைட் பண்றாருன்னு சொன்னா அந்த அகதி அந்தஸ்துக்காக அந்த பணம் கிடைக்கும் வரையும் அவருடைய அகதி அந்தஸ்து கிடைக்கிறதுக்கான கால வரையறை பின்னுக்கு போகும் என்று தான் சொல்லணும். ஏன்னு சொன்னா ஒரு அகதி அந்தஸ்துக்கு வழக்காடுறதுக்காண்டி அரசாங்கத்திட்ட பணம் கோரும் போது அவர்கள் வந்து அகதி அந்தஸ்து அந்த பணம் கிடைத்தா பிற்பாடுதான் அந்த அவர்களுக்கான அகதி அந்தஸ்துக்கான அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. சில சட்டத்தரணிகளின் செயற்பாட்டால வந்து இந்த நபர்களுக்கு கிடைக்கிற அகதி அந்தஸ்து பின்னுக்கு போற வாய்ப்பு தான் அதிகமாக காணப்படுது. ஏன்னு சொன்னா அந்த அகதி அந்தஸ்துக்காக அந்த பணம் பெற்றுக்கொள்ற பணத்தை வந்து பெற்றுக்கொள்றதால இந்த பணத்தை பெற்றுக்கொண்டாலும் முக்கியமா இங்கிருந்து விசிட்ட விசாவில ஒரு ஆள் வந்து கனடாவுக்கு போறாருன்னு சொன்னா அந்த கனடாவில இருக்கேக்க இப்ப அகதி அந்தஸ்துக்காக இந்த பணத்தை பெற்றுக்கொள்றாருண்டா இவர் வந்து ஒரு நேர் வழியில தான் கனடாவுக்கு போயிருக்கிறாருன்னு சொன்னா மீண்டும் வந்து அவர் வந்து ஒரு வருமான வரி கட்டிக்க அந்த அரசாங்கத்துக்கு திரும்ப அந்த பணத்தை கட்ட வேண்டி வரும், அல்லது வந்து இவரை வந்து அங்க எடுத்தாள் வந்து அந்த பணத்தை கட்ட வேண்டி வரும் என்பதும் இங்க குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்த சட்டத்தரணி சில பேரால வந்து இங்க இருந்து அங்க போராக்களுக்கு பிரச்சனை, அதோட வந்து அவர்கள் எடுத்தாக்களுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுது என்று தான் சொல்லணும். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பிரச்சனை அண்மை காலத்துல அதிகரிச்சிருக்கிறதாக தகவல்கள் வந்து வெளிவருகிறது. இந்த தகவலை மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? முக்கியமா நீங்க canada நாட்டுல இருக்கிறீங்கன்னு சொன்னா இந்த அகதி அந்தஸ்து கோர்ற முறை தொடர்பாக ஒரு பூரணமான விளக்கத்தை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். பொதுவா இந்த canada வுக்கு போய் எவ்வாறு அகதி அந்தஸ்து கோர்றது என்றது தொடர்பாக தெரியாம இருந்தாலும் இந்த கமெண்ட் பாக்ஸை அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடியமா இருக்கும். நீங்க ஒரு உதவி செய்யறதா அமையும் என்று நான் நினைக்கிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா canada வில் டொரண்டோ விமான நிலையத்துல வந்து ஒரு ஈழத்தமிழர் வந்து அதிரடியாக வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கான காரணம் என்ன என்று சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஈழத்தமிழர் ஒரு தங்க கடத்தல்ல ஈடுபட்டிருக்கிறார். அதாவது கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டு டொரண்டோவில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இருபது பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான தங்கத்தை வந்து கடத்தியதாக ஈழத்தமிழ் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது இங்க குறிப்பிடத்தக்கது. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கொள்ளை சம்பவத்துல இவரோட சேர்ந்து மூன்று நபர்களும் வந்து கைது செய்யப்படுகிறார்கள். அதாவது நான்கு பேர் கைது செய்யப்படுகிறார்கள். இவர்கள் வந்து சந்தேகத்தின் பேர்ல வந்து கைது செய்யப்பட்டு இப்ப மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று கொண்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முக்கியமா இந்த நபர் வந்து ஒரு ஈழத்தமிழராக இருந்தாலும் இவர் அமெரிக்காவில் வந்து ஒரு துப்பாக்கி கடத்தல் சம்பவத்தோட தொடர்பு பட்டவர் என்பது தொடர்பாக குற்றச்சாட்டு வந்து ஏற்கனவே எழுந்திருக்கு. பிற்பாடு இப்ப வந்து canada வில் வந்து அவர் தங்க கடத்தல் சம்பவத்துல வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப அதிகாரிகளின் விசாரணைகளின் பிரகாரம் அந்த துப்பாக்கி கடத்தல் சம்பவத்துக்கும் இந்த தங்க கடத்தல் சம்பவத்துக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்பது தெரிய வந்திருக்கு. முக்கியமா இவர்கிட்ட வந்து இந்த தங்க கடத்தல் தொடர்பாக ஒரு சரியான குற்றச்சாட்டு வந்து இன்னும் இவர்கிட்ட வந்து நிரூபிக்கப்படலை. அதன் காரணமாக நீதிமன்றம் என்ன அறிவிச்சிருக்குன்னு சொன்னா இந்த குற்றச்சாட்டு சரியான வகையில நிரூபிக்கப்படும் வரையும் இவர் வந்து நிரபராதியாகவே கருதப்படுவார் என்றுவாறு தகவல்கள் வெளியா இருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நபருடைய வயதை பாத்தீங்கன்னா முப்பத்தி நான்கு வயது நிரம்பிய ஒரு இளைஞன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முக்கியமா canada வில் வந்து இங்கிருந்து போய் அகதி அந்தஸ்து போடுறாங்கன்ற எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கு. அதோட canada வில் சில பிரச்சனைகளும் எழுந்திருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா canada வில் போ பார்த்தாலே canada ன்னு சொன்னாலே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எப்பா எப்பயாவது இருந்துட்டு சில பிரச்சனைகள் தான் எழும். ஆனா வந்து சில கடத்தல் சம்பவங்கள் நடைபெற்று கொண்டுதான் இருக்குது என்று சொல்லணும். நாங்க அவதானமா இருக்கணும் என்பது என்னுடைய கருத்து. அதோட வந்து இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதையும் மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளலாம். அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.